அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு மலையாள படத்தோட விமர்சனம். மலையாள படம் ககனாச்சாரி. ககனாச்சாரி உண்மையாக ஒரு வித்தியாசமான சற்றே விறுவிறுப்பான படமும் கூட. நாமெல்லாம் யூகிக்கவே முடியாத ஒரு கதைக்களம். இப்போ ரீசெண்டாக வந்த கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு படம் மாதிரி இதுவும் ஒரு ஃபியூச்சரை ஃபியூச்சரில் உலகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத பற்றி பேசியிருக்கிற படம் தான். ஆனால் இது வந்து இன்னும் எட்நூற்றி சொச்சம் வருஷம் கழிச்சு உள்ள உலகத்தை பேசலைங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் கழிச்சு உள்ள நம்ம உலகத்தை பற்றி பேசியிருக்குது. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் சமீபமாக சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகியிருக்கிற சுரேஷ் கோபியோட மகனும் ஒரு பிரதான நாயகன், ரெண்டு மூணு நாயகர்கள், அதில் ஒரு நாயகர் வந்து சுரேஷ் கோபியோட மகன். இந்த படத்தை வந்து நமக்கு வந்து சத்தியம் தேட்டரில் ப்ரீமியர் ஷோ போட்டு காமிச்சாங்க. மே வேறு லெவலில் இருந்தது. சுரேஷ் கோபியும் வந்திருந்தார். ஆனால் திடீர்னு வந்து கொஞ்ச நேரத்துலேயே கிளம்பிட்டார். என்னடான்னு பார்த்தீங்கன்னா படத்தில் பீஃப் பற்றி ஒரு சீன் வரும். ஒருவேளை அதுக்காக கிளம்புனாரா என்னவோ தெரியல, மனுஷன் பிஜேபி மினிஸ்டர் இல்லையா, அதுக்குள்ளார நம்ம போக வேணாம். இப்போ கதைக்குள்ளார வருவோம். கதை அதாவது ஒரு ஒரு கொரோனா டைம் மாதிரி ஒரு லாக்டவுன் டயத்தில் ஒரு எக்ஸ் மிலிட்ரி, அவர் கொஞ்சம் சயின்டிஸ்ட் மாதிரி, ஒரு முற்போக்குவாதியும் கூட, முற்போக்குவாதின்னு காட்டிக்கிற ஒரு பிற்போக்குத்தனமான செயல்களில் ஈடுபடுற ஒரு கேரக்டர் அவர் தான் கணேஷ்குமார். இன்னொருத்தர் வந்து அவர்கிட்ட ஒரு ரெண்டு பேர் ஒர்க்கில் இருக்கிறாங்க, அஜு வர்கீஸும் கோகுல் சுரேஷும். இந்த கோகுல் சுரேஷ் தான் சுரேஷ் கோபியோட மகன். இவங்க ரெண்டு பேரும் அவருக்கு தேவையானதெல்லாம், அவர் ஒரு ஓவியர், அந்த எக்ஸ் மிலிட்ரி மேனு, பெண்களெல்லாம் நிர்வாணமாக்கி படம் வரைகிற மாதிரி அவரை பற்றி ஒரு சீன்ஸ்லாம் பில்டப் பண்ணப்படுது. இன்னொரு பக்கம் அஜு வர்கீஸ் வந்து அவர்கிட்ட வந்து போகிற அந்த பெண்களை, மாடலாக வந்து போகிற பெண்களை அப்படியே மயக்கி சல்லாபிக்கிற ஒரு கேரக்டராக, மது மாதுன்னு சுற்றுற ஒரு கேரக்டராக இருக்கார். இன்னொரு பக்கம் இந்த கோகுல் சுரேஷும் அவர்கிட்ட தான் இருக்கிறாரு. அவர் ஆனால் காதல்ங்கிறது புனிதமானது, ஒரு கா ஒரு மனுஷன் ஆணாக பிறந்தவன் ஒரே ஒரு பெண்ணை தான் அந்த பிறவியில் மோகிக்கணும், சல்லாபிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இந்த மூணு கேரக்டரும் இருக்கிற ஏரியாக்கில் ஒரு ஏலியன் வந்து இறங்குறாங்க. அந்த ஏலியன் வந்து ஒரு பறக்கும் தட்டு, இந்த ஏர்ஷிப் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து காட்டப்படுது. சயின்டிஃபிக்காக அதை பிரம்மாண்டமாக அந்த கிராஃபிக்ஸ், சிஜி எல்லாம் பயன்படுத்தி யோசித்து பண்ணியிருக்கிறாங்க. அது கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தாலும் இந்தியாவில் தெரியுது, காஷ்மீர்லேருந்து பார்த்தாலும் தெரியுதுங்கிற மாதிரி ஒரு அந்த பறக்கும் தட்டு இருக்குது. ஆனால் ஜாயிண்ட் வீல் மாதிரி பெருசாக இருக்குது அது. அந்த அமெரிக்கா அந்த மாதிரி நம்ம ஊர்லேயே இந்த எம்ஜிஎம் இங்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பெரிய அந்த ஜாயிண்ட் வீல் மாதிரி ஒரு இதில் அது வடிவமைக்கப்பட்டு வானத்தில் அந்தரான வானத்தில் தனியாக நிற்கிது. அதுலேருந்து இறங்கினவங்க தான் இந்த ஏலியன். அவங்கள பார்த்த மாத்திரத்துலேயே நம்ம கோகுல் சுரேஷ் வந்து காதல் வயப்படுறாரு. அந்த பொண்ணை எப்படியாவது நிர்வாணமாக ஓவியம் திட்டிடணும்னு திரியிறாரு இந்த கணேஷ்குமார் கேரக்டர், இந்த எக்ஸ் மிலிட்ரி மேன் ஓவியர். இன்னொரு பக்கம் கணேஷ்குமார் ஓவியம் வரைஞ்சா அவங்களோட சல்லாபிக்கிறது தான் நம்ம அஜு வர்கீஸோட வேலை. அவர் அதுக்காக வைப்பு, அவர் பேர் அந்த படத்தில் வந்து வைப்பு தான், வைப்போ ஏதோ அந்த வைப்பு வைப்புன்னு கூப்பிடுறாங்க. அந்த வைப்போடையே அவர் திரியிறாரு. இந்த பெண்மணி பல கிரகங்களை பார்த்துட்டு ஓ பூமிங்கிற அந்த கிரகத்துக்கு வந்திருக்கிறாங்க இந்த ஏலியன். ஆனால் கோகுல் சுரேஷோட உண்மையான காதலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து அவங்க வந்து மௌனமாகவும் சில இடங்கள்ல வாய்மொழியாக கிஸ்ஸா அவருக்கு லிப் லிப்லாக் சீன்லாம் இருக்குது படத்தில், அவருக்கு பதில் சொல்கிறாங்க காதலில். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னாலும் இன்னொரு பக்கம் இந்த மூணு பேரையும் தேடி ரெண்டு போலீஸ்காரங்க. ஏன்னா இந்த ஏலியனை தூக்கிட்டு போய் அவங்க ஏதோ மாந்திரிக மலையாள படம் இல்லையா, மாந்திரிக தாந்திரிகம் பண்ணி உலகத்தை தங்க கைக்குள்ளார கொண்டு வர்றதுக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு போலீஸ்காரங்க. அப்பப்போ வந்து இந்த கணேஷ்குமார் கேரக்டர்கிட்ட லஞ்சம் வாங்குறதும் போகிறதுமா இருக்காங்க. அப்பப்போ இந்த ரெண்டு பேரையும் மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க. மதுவில் படுத்து கிடக்கிற இவரையும் இந்த கோகுல் சுரேஷையும். அந்த போலீஸுக்கு தெரியாமல் இவங்க ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த போலீஸ்காரங்க இந்த ஏலியனை கொண்டு போய் வச்சு வேற ஒரு உலகத்தை நிர்மாணிக்க நினைக்கிறாங்க. இப்போ இவங்கக்குள்ளார இப்படி இருந்துட்டு இருக்கப்போ இந்த கோகுல் சுரேஷோட உண்மையான காதலை புரிஞ்சுக்கிட்டு ஏலியன் பூமியிலேயே தஞ்சமடைஞ்சாரா இருந்தாரா, இல்லை பல கிரகங்களை பார்த்துட்டு அங்கே பல மக்களை, மனிதர்கள்னு சொல்ல முடியாது, அந்தந்த கிரகவாசிகளை பார்த்துட்டு வந்த அந்த பெண்மணிக்கு இவருடைய காதல் புரிஞ்சாலும் தான் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் அப்படின்னு இவரை விட்டு பிரிந்தாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கணேஷ்குமார் அவர் நினைச்ச மாதிரி அந்த ஏலியனையும் இந்த ஏலியனாக இருக்கிற அந்த பெண்ணையும் நிர்வாணமாக வரைஞ்சாரா. இன்னொரு பக்கம் அந்த அஜு வர்கீஸ் நண்பனுக்கு தெரியாமல் அவரோட சல்லாபத்தில் ஈடுபட்டாரா இல்லையா, இப்படிங்கிற இந்த மூணு பாயிண்ட்லேருந்தும் கதை வந்து அணுகப்பட்டிருக்குது. ஆனால் இதெல்லாம் அணுகப்பட்டாலும் இந்த கணேஷ்குமார் கிளைமாக்ஸில் சொல்லுவார் பாருங்க, நான் ஒவ்வொரு பொண்ணையும் நிர்வாணமாக வரைஞ்சதா நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்க முகத்தை மட்டும்தான் நான் மாடலாக வச்சுக்கிட்டேன், நான் எந்த பொண்ணு துணியும் அவுத்து பார்த்தது இல்லை என் மனைவியை தவிர, அவங்க முகம் மட்டும்தான் அவங்களோட முகம், மற்ற பெண்களோட முகம், அவங்க உடம்பெல்லாம் நான் என் மனைவியோட உடம்பு தான் நான் நிர்வாணமாக வரைஞ்சதெல்லாம் அப்படிம்பாரு. அந்த இடத்துல அந்த பிற்போக்கு தனமான அந்த முற்போக்குவாதி ஒரு நம்மளை வந்து கவர்வார். அதே மாதிரி ஸோ கோகுல் சுரேஷ் அவர் இந்த பீப் சீன்ஸ் இந்த மாதிரி இதனால அவங்க அப்பாவை கவர்ந்தாரோ இல்லையோ நம்மளை வெகுவாக கவர்ந்துட்டார் இந்த படத்தில். உண்மையாக பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. உண்மையாக சென்ட்ரல் மினிஸ்டருக்கு வேறு ஏதாவது வேலை இருந்திருக்கும். பீஃபை கூட ஏன் வேணான்னு சொன்னோன்னு ஃபியூச்சரில் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அதுதான் பீஃபை வந்து ஒன்றும் தவறாலாம் அவங்க வந்து மதத்துக்கோ இதுக்கோ பீஃபுக்கோ எதிராகவும் இல்லை, மதத்துக்கு எதிராகவும் இல்லை, எந்த மதத்துக்கும் எதிராகவும் இல்லை அந்த சீன்ஸ் கூட. ஆனாலும் அந்த பீஃபை கூட அவங்க பீஃப்னு சொல்கிறது இல்லை, பீஃபோ ஏதோ ஒரு எம்மோ ஏதோ ஒரு கீஃபோ ஏதோ ஒரு வார்த்தை போட்டு பேசுகிறாங்க. அந்த இஎஃப் மட்டும் அப்படியே இருக்கும். இப்படி படத்தில் நிறைய புதுமைகள் இருக்குது. அது மாதிரி இந்த கணேஷ்குமார் படுக்கிறதுக்கு தனியாக பெட்டு, இந்த கொரோனா அப்போ எல்லாருக்கும் தனித்தனி பெட்டில் நம்ம படுத்துருந்தோம் பாருங்கள், அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த இவருடைய ஆஃபீஸ்க்கு அது ஒரு அந்தரான தீவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு அந்தரான காட்டுக்குள்ளார இருக்குது அவருடைய அந்த ஓவியம் வரைகிற அந்த பட்டறை. அங்கே வர்ற பெண்கள்லாம் சல்லாபிக்க துடிக்கிற அந்த வைபு கேரக்டரில் அந்த அஜு வர்கீஸும் அசத்தி இருக்கிறாரு. இப்படி படத்தில் நிறைய கேரக்டர்கள், இவங்க எல்லாரையும் காட்டிலும் அந்த ரெண்டு போலீஸும் எப்போ என்ன பண்ணுவாங்களோங்கிற பதபதப்பையும் நமக்குள்ளார ஏற்படுத்தினால டைரக்டர் ரொம்பவே ஜெயிச்சு இருக்கிறாரு. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சமாவது மலையாளம் குறைச்சி நீங்கள் மலையாளம் அறிஞ்சாதான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. அப்படி ஒரு படம் தான் இது. பேன் இந்தியா மூவின்னு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் தான் பேன் இந்தியா மூவின்னு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுது. ஆனால் பேன் இந்தியாவில் மற்ற படங்கள்லாம் நம்ம தமிழில் பார்ப்போம், கன்னட படத்தை தமிழில் பார்ப்போம், இங்கிலீஷ் படத்தை தமிழில் பார்ப்போம், இங்கிலீஷில் பார்ப்போம், ஹிந்தியில் பார்ப்போம். ஆனால் இந்த படம் எல்லாத்துலேயும் மலையாள லாங்குவேஜே இருக்குது. ஒருவேளை பின்னாடி இது ஒரு ஒரு மொழிக்கேற்ற மாதிரி மொழி மாற்றம் செய்கிறாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் பேன் இந்தியா ரிலீஸாக ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் பண்ணியிருக்குது. இந்த படத்தை வந்து அருண் சந்துரு அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. அருண் சந்துரு கூட எழுத்தில் மட்டும் சிவசாய் அவர் உதவி பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக வித்தியாசமான கற்பனை, அது விறுவிறுப்பாக எடுத்த விதத்தில் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கு மலையாளம் குறைச்சி தான் புரிஞ்சுதுங்கிறதுனால மலையாளிஸுக்கு ஒரு வேளை இந்த படம் பெருசாக கவரலாம் வித்தியாசமான சீன்ஸில். இந்த படத்தை அஜித் விநாயகா ஃபிலிம்ஸ் அவங்க தான் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து அருண் சந்துரு சிவசாய் எழுதி எழுதியிருக்கிறாங்க. அருண் சந்துரு தான் இயக்கியிருக்கிறாரு. சுஜித் எஸ் பாய் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. உண்மையாக கிராஃபிக்ஸ் சிஜிலாம் தெரியாமல் அந்த மிஸ்டோட மிஸ்ஸாக அந்த பறக்கும் தட்டு வந்து நிற்கிறது, அதுவும் ஜாயின் வீல் மாதிரி நிற்கிறதுலாம் பிரம்மாண்டமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. என்னை கேட்டால் கல்கியில் கூட அந்த சீன்ஸு கொஞ்சம் பட்டவர்த்தனமாக ஏதோ ஹாலிவுட் படங்களை காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை, பிரமாதமாக இருக்குது. இந்த படத்துக்கு சங்கர் சர்மா அவர் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. சிஜாய் அச்சு இந்த படத்துக்கு படத்தொகுப்பு செஞ்சுருக்கிறாரு, அவரையும் பாராட்டலாம். ஆனால் அந்த நான் லைனர் அது மாதிரி வழக்கமான சினிமா கதை சொல்லல், அதெல்லாம் வழக்கமான சினிமா கதை சொல்லல் இல்லாமல் நான் லைனரில் வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதை புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். ஆனாலும் இந்த கங்கனாச்சாரி ககனாச்சாரி ககனாச்சாரி படம் வந்து உண்மையாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கவரும். முடிஞ்சால் இந்த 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 வாரம் நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் மலையாளத்தில் பார்த்து ரசிக்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.